அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். முருங்கைக்கீரையின் முக்கிய மகிமைகள் என்னென்ன தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரையில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. முருங்கைக்கீரையில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளை வலுவாக்கி எலும்பு தேய்மானத்தை தடுக்கிறது. முருங்கைக்கீரை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுகளை எதிர்க்கும் ஆற்றலை தருகிறது. முருங்கைக்கீரையை உட்கொள்வதன் மூலம் செரிமான பிரச்சனைகள் நீங்கி உணவு எளிதில் ஜீரணமாகும். முருங்கைக்கீரையை சாப்பிடுவதன் மூலம் உடல் சூடு தணிவதோடு மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளும் நீங்கும். முருங்கைக்கீரை இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. முருங்கைக்கீரை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. முருங்கைக்கீரையில் உள்ள விட்டமின் ஏ கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு முருங்கைக்கீரை தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும். முருங்கைக்கீரையில் உள்ள சில கூட்டுப் பொருள்கள் புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் ஆற்றல் கொண்டவை என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இவ்வளவு மகத்துவம் நிறைந்த இந்த முருங்கைக்கீரையை சூப், பொரியல், கூட்டு போன்ற பல்வேறு உணவுகளில் நீங்க சேர்த்து சாப்பிடுங்க. மேலும் முருங்கைக்கீரை பொடியை வெந்நீர்ல கலந்து குடிக்கலாம் அல்லது உணவில் சேர்த்து கொள்ளலாம். அதோடு முருங்கைக்கீரையை அளவோடு உண்பது நல்லது. அதிகமாக உட்கொள்வதால் சிலருக்கு வயிற்றுப்போக்கு, வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஸோ எந்த உணவுப் பொருளையும் அளவோடு உண்டு வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.